பேர் முருகசாமிங்க கோவை மாவட்டம் பேரமடைங்க ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க சோப்பு வந்து வெட்டில் போய் தூங்கும்போது கீழே விழுந்து ஒரு கையும் காடு வராமல் இருந்துங்க ஃபோனில் பார்த்துட்டு சிவசக்தி திசியா தரப்பிக்கு போண்டியே பார்த்துட்டு இங்கே வந்தங்க வந்து இப்போ ஒரு மாசம் ஆச்சுங்க ஒரு மாசத்துக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க அஹ் நானே நடக்கறேங்க இருந்த கூடல ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்லணுங்க தாக்குறதுக்கு நன்றிங்க எல்லாமே நல்லபடியாக செஞ்சாங்க அதனால் அவங்களெல்லாம் மறக்க முடியாதுங்க எப்பவுமே எப்படி என்னை நடக்க வச்சுட்டாங்க நான் கூட நடக்க முடியாதுன்னு சொல்லுங்க சிவசக்தி ஃபிசியோதெரப்பி மையத்துக்கும் நன்றி சொல்கிறாங்க இன்னும் இது என்ன மாதிரி வரையலுக்கு எல்லாத்துக்கும் நல்லது கொண்டோணுமோ எல்லாம் நல்லா இருக்கும் அதனால் ஆண்டவன் வேண்டிக்கிறாங்க இங்கே இருக்கிற டாக்டரு கூட எல்லாமே நல்லா பார்த்துட்டாங்க காசாருக்கும் சாருக்கும் சாமி சாருக்கு ரொம்ப நன்றி இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லோரும் வேலை செஞ்ச அனைத்து பேருக்கும் எல்லாருக்கும் நன்றி